எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மனித நேயத்தை நம்முள்ளே வளர்த்தி கொள்வதோடு நிலையாக வைத்து கொள்ளவும் முடியும், நம்மிடையே பொறுமையும் தொழுகையும் இருந்துவிட்டால் என்பதை பற்றி ஒரு குட்டி பதிவு. அவ்வளவுதாங்க. பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்பதிவை நான் ஏன் கொடுக்கின்றேன் என்றால், லாஸ்ட் வீடியோ நான் கொடுத்திருந்தேன், அதாவது பொறுமையும் தொழுகையுடனும் உதவியை தேடுங்கள், அல்லாஹ் நிச்சயமாக பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான், அதாவது பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான் என்பதை பற்றி நான் கொடுத்திருந்தேன். அப்போது ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அவருடைய ஆதங்கத்திற்கும் இது ஒரு விளக்கமாக இருக்கும் என்பதற்காக இப்பதிவு. அதாவது மனித நேயம் இருந்தாதான் நம் மனிதன் என்றே கூற முடியும். அதாவது பாருங்களேன், இங்க ஒரு வித்தியாசம் இருக்கு. மனித நேயம் இருக்கவங்க மனி மனிதனாக இருக்காங்க, அவங்களும் தவறுகளை இழைக்கிறார்கள் மற்றவர்களுக்கு. ஏன் சொன்னா அவங்களுக்குள்ள ஒரு தீர்மானம், அதாவது குழப்பம். பாரு, இது இவங்க தப்பு பண்றாங்க, அவங்க தப்பு பண்றாங்க, இதை தண்டிக்க முடியல, அதை தண்டிக்க முடியல, அப்படி அவங்க யோசிக்கும் போது குழப்பங்கள் ஏற்படுது. அந்த குழப்பங்கத்துக்கு காரணம் என்னன்னா, அங்க பொறுமையும் இரையச்சமும் இல்லாததுதான். இரையச்சம் எப்படி வருது? நம்ம தொழும்போது கண்டிப்பாக இறைவன் இருக்கின்றான் என்ற நம்பிக்கை நமக்கு கிடைக்குது இல்லையா? ஆனா இவங்களுக்கு அந்த குழப்பம், மனித நேயம் இருக்கும்போது எல்லாமே பாருங்களேன். அதனால தான் வேண்டி நிறைய பேர் நல்லவங்களாக இருப்பாங்க, ஆனால் வந்து தவறுகள் செய்வாங்க. அப்போ நம்மளுக்கு யோசிக்க தோணும், ஐயோ இவங்க இவ்வளோ நல்லவங்களா இருந்தாங்களே, இவங்க ஏன் இந்த தவறை செஞ்சாங்கன்னு சொல்ற சொல்லிட்டு நினைப்போம். அதுக்கு காரணம் என்ன? அவங்களிடையே இருக்கின்ற குழப்பம்தான். அதனால அவங்கக்கிட்ட இருக்க அந்த பொறுமை போயிடுது. அப்ப இறையச்சமும் நீங்கி விடுகிறது. அப்போதுதான் அவர்கள் தவறு செய்ய நேரிடுகிறது. அதே போல பாருங்களேன், மனித நேயம் இல்லாதவர்களும் போய் தவறு செய்யறாங்க, கொலை செய்யறாங்க, அடுத்தவங்களுடைய பொருள்களை அபகரிக்கிறாங்க, நிறைய விஷயங்களை நிறைய சேதங்களை ஏற்படுத்துறாங்க, ஏன் குழந்தைன்னு பார்க்காம கூட தப்பு செய்யறாங்க, இப்படியெல்லாம் செய்யறாங்க. அவங்கக்கிட்ட மனித நேயம் இல்லை, அவங்க செய்யறாங்க. இவங்க கிட்டையும் பொறுமையும் இல்லை, அதே போல தொழுகையும் இரையச்சமும் இல்லை. கடவுள், அதாவது கடவுள் என்ன பண்ண போகிறான், ஒன்றும் பண்ண முடியாது என்ற ஒரு குருட்டு மனப்பான்மை.
இல்லையா? அதனால அவங்க தப்பு செய்யறாங்க. ஆனா இந்த மனித நேயம் இருக்கவங்க தெரிஞ்சு தப்பு பண்ணும்போது, இந்த பொறுமையையும் தொழுகையும் இழந்து தவறு பண்ணும்போது அவர்கள் நொந்து நொந்து இறக்கின்றார்கள். அதாவது ஐயோ நான் தப்பு செஞ்சிட்டேனே, நான் தப்பு செஞ்சிட்டேனே, கொஞ்ச நேரம் பொறுத்திருக்கலாமே, எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு அதுக்கப்புறம் திங்க் பண்ணுவாங்க. ஆனா அதனால ஏதாச்சும் யூஸ் இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா இறைவன் நியாய தீர்ப்பாளி, அவன் கொஞ்சம் கூட தாமதிக்கவும் மாட்டான், குறைக்கவும் மாட்டான் செய்த தவறுக்கான தண்டனைகளை என்பது உண்மை. அதே போலதான் அதாவது பொறுமையும் இல்லை, மனித நேயம் இல்லை, தொழுகை இரையச்சம் எதுவுமே இல்லாம பகிரங்கமாக செய்பவன் அவனுக்கும் தண்டனை உண்டு, அவனும் தப்பிக்க முடியாது. ஏன்னா மனித நேயத்தோடு இருந்து நல்லவனா இருந்து தொழுகையோடு இருந்து தொழுகையோடு இருந்து பொறுமையோடு இருந்தவனே தவறு செய்த போது அவனுக்கே தண்டனை கிடைக்கும் போது கண்டிப்பாக இவனுக்கு அதை விட மேலாக தண்டனை கிடைக்கும் என்பதும் உண்மை. ஆனா என்ன ஒரு வித்தியாசம், இவன் வெந்து சாவான், அவன் நொந்து சாவான், அவ்வளவுதான். அதாவது நல்லவனாக இருந்து பொறுமை இல்லாம இரையச்சம் இல்லாமல் தவறு செய்பவன் நொந்து நொந்து அவனே பாதி நொந்து நொந்து செத்து போயிடுவான். அதுக்கு மேல இறைவனுடைய தண்டனையும் உண்டு. ஆனா இவனுக்கு வெந்து தான் சாவான், அதாவது வெந்து வெந்து சாவான். இங்க இருக்கும் போதும் இவ்வுலகையில இந்த உலகத்துல இருக்கும் போதும் அவன் வெந்து வெந்து சாக வேண்டியதுதான், அடிபட்டு அடிபட்டு சாவான். அதே போல மறுமையிலையும் மறுமை நாள்ல அப்பயும் அவன் வந்து கஷ்டப்பட்டு தான் இறப்பான். அந்த தண்டனையிலிருந்து யாருனாலையும் மீள முடியாது என்பதும் உண்மை. அதனாலதான் வேண்டி பொறுமையும் தொழுகையும் இருந்து விட்டால் அந்த கொஞ்ச நேரம் தவறு செய்ய போறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இல்லை ஏன் அல்லா நான் ஒரு ரெண்டு ரக்காயத்தை நான் தொழுதுறேன் அல்லா, நான் தொழுது உங்ககிட்ட கேட்கிறேன், இது நல்லதா இருந்தா நடக்கட்டும், கெட்டதா இருந்தா வேண்டாண்டா அல்லா, என்னை விலக்கி விட. அதனாலதான் குரான்ல படிச்சு படிச்சு அல்லாஹ் அத்தனை முறை நம்மளுக்கு சாட்சி கொடுத்திருக்கின்றான் இல்லை அல்லவா? அதாவது வழியில வர்றவங்களை நான் வழி தவற விட்டுற மாட்டேன், உங்களுக்கு பாதுகாப்பாக நான் இருக்கின்றேன் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லிட்டான் இல்லையா? ஆனா நம்ம அதை மீறிடுறோம், அதை மறந்துடுறோம். அப்ப என்ன, நம்ம கிட்ட இரையச்சம் குறைந்து விடுகிறது. அதாவது ஒருத்தர் நான் நான் வந்து மாறிட்டேன், நான் தொழுகையோட இருக்கேன், பொறுமையோட இருக்கேன்னு வாயளவில் சொல்றது பெருசல்ல, மனதளவில் என் இறைவன் இருக்கின்றான், என் அல்லாஹ் பாதுகாப்பு கொடுப்பான், அவன் கொடுப்பவன் தப்பு செஞ்சா என்னை தண்டிச்சிருவான், நான் தொழறனே பொறுமையோடு இருக்கேன்னு கூட பார்க்க மாட்டான். ஏன்னா தண்டிக்கிறதுல, அதாவது தீர்ப்பளிப்பதில் அவன் மிகைத்தவன். அந்த ஒரு இரையச்சம், அந்த இரையச்சம் இருந்தாலே நம்ம கிட்ட அந்த மனித நேயம் வளர்ந்துவிடும். ஆ அவங்கள நம்ம பார்த்துக்கணும், அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும், நமக்கு அல்லாஹ் இந்த பாக்கியத்தை கொடுத்துருக்கான், நம்ம மூலியமா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது நாம் அழிக்கக்கூடாது. அந்த ஒரு மனித நேயத்தை நம்முள்ளே வளர்த்து கொள்ள முடியும். அதாவது அவர் கேட்டது ஒரு கேள்வி, ஏன் கடவுள் பார்க்கல, கடவுள் தடுக்கலன்ற மாதிரி அவர் கேட்டிருந்தாரு. கடவுளுக்கு நமக்கும் இருக்க வித்தியாசம், நாம தடுக்கணும்னு நினைப்போம், ஆனா தடுப்பவன் அவன். அவன் எப்படி தடுப்பான், அவன் ஏன் தடுக்கலைன்றதுக்கெல்லாம் காரணம் அறிந்தவன் அவன் மட்டுமே. நம்மளுக்கு அவ்வளோ ஞானம் நமக்கு கிடையாது. அதே போல் இன்னொன்று, நம்மக்கிட்ட மனித நேயம் இருக்கு. அடுத்தவங்க கஷ்டப்படுறத பார்க்கும்போது அந்த ஆதங்கம் நம்ம நம்ம வந்து வருத்துது, நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துது. ஆனால் வந்து அதனால நாம் தளர்ந்து போயிடக்கூடாது. ஓ கடவுள் இல்லை, கடவுள் இருந்திருந்தா அதை தடுத்திருப்பான் இல்லை அப்படி யோசிக்கிறத விட கடவுள்கிட்ட இப்படி கேட்கலாமே, ஏன் இறைவா நீ தான் படைச்ச, இந்த ஒரு சம்பவம் நடந்துச்சு, எப்படி யாரு இன்வால்வ் ஆகி எப்படி பண்ணாங்கன்னு தெரியல, ஆனா வந்து என் மனசு ரொம்ப கஷ்டப்படுது, இந்த கஷ்டத்திலிருந்து என்னை நீக்கி வை, அதே போல அவர்களுக்கு பாதுகாப்பு கொடு, அவர்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுன்னு சொல்லிட்டு கேட்கலாமே. அங்கேயும் நம்மளுடைய மனித நேயம் வளர்கிறது அல்லவா? அங்கே போய் நம்மளால ஏதாச்சும் ஒன்று பண்ண முடியுமா? முடியாது. ஆனா நாம ஏதோ ஒரு அவர்கள் இன்று இல்லை, ஆனா நாம இன்னைக்கு இருக்கோம். நாம இருக்கின்றோம் என்றால் அங்கேயும் ஏதோ ஒரு காரணம் இருக்கின்றது அல்லவா? நாம ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம இருக்கோம், அது நன்மைக்காக யோசிப்போம் சொல்லிட்டு மனசுல எடுத்துக்கிட்டு தொழுகையில கொண்டு போய் அல்லா கிட்ட வச்சுட்டு முடிச்சிடலாமே. அதை விட்டுட்டு ஏன் அவன் செய்யல, எதுக்காக அவன் செய்யல, நாம ஏன் குழம்பி நம்மளுடைய பொறுமையை இழக்கணும், ஏன் நம்மளுடைய தொழுகையையும் இழக்கணும், ஏன் அந்த குழப்பத்துக்கு நம்ம போகணும் இல்லையா? இங்க வந்து நான் நிறைய ரெண்டு விஷயத்த நான் இங்க சொல்லியே ஆகணும். அதாவது நான் முதல் முதல்ல இந்த ஊருக்கு சவுதிக்கு நான் வரும்போது முஸ்லீம் கண்ட்ரி தான், முஸ்லீம் நாடு தான், பெண்களுக்கு நிறைய உரிமைகளை கொடுத்துருக்காங்க, பாதுகாப்பையும் கொடுத்துருக்காங்க. இந்த நாட்டுக்கு நான் வந்த உடனே எல்லாருக்கும் தெரியும், நான் வீடியோவில் கொடுத்துருப்பேன், எனக்கு ஆக்சிடெண்ட் ஆச்சு, மூணு முறை இறந்து பொழைச்சிருக்கேன். அப்படி இருந்தும் எனக்கு இந்த உயிரை மீட்டு கொடுத்தவன் என் இறைவன் அல்லாஹ.
அந்த ஒரு நம்பிக்கை என் உள்ளே பதிஞ்சிருந்துச்சு. அதுக்கப்புறமேலு கொஞ்ச நாள் நிறைய சர்ஜரி, ஏழு முறை சர்ஜரி ஆச்சு. இந்த கையில் அதாவது உணர்ச்சியே இல்லாமல் இருந்துச்சு. இந்த கையில் எதுவுமே செய்ய முடியாமல் இருந்துச்சு. அப்போ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன். அப்போ மணி எல்லாம் நிறைய செலவாச்சு. அப்போ மணி இல்லாமல் இந்த நாட்டுக்கு வந்ததே நான் சம்பாதிச்சு என்னுடைய கஷ்டங்களை தீர்க்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்தேன். அப்படி வந்தப்போ இந்த மாதிரி ஒரு நிலைமையில நான் தள்ளப்பட்டேன். அப்போ வந்து மூணே நாள் மூணு நாள் கழிச்சு தான் எனக்கு நினைவே வந்துச்சு. ஒரு வாரம் கழிச்சு என்கிட்ட வந்து ஹாஸ்பிட்டலில் இன்சார்ஜ், அதாவது முதிரா இருக்கவங்க அதிகாரி, உயர் அதிகாரி வந்து என்கிட்ட கேட்டாங்க, அம்மா நம்ம ஹாஸ்பிட்டல் டிரைவர் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்கம்மா, உன்னுடைய கையெழுத்து போட்டாதான் அவங்கள விடுதலை பண்ணுவாங்க, வெளியில விடுவாங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் கேட்டேன், நான் இந்த மாதிரி இருக்கேன், என் கை இப்படி இருக்கேன், நான் வந்து கையெழுத்து போட்டால் கரெக்டான்னு கேட்டேன். அவரும் முஸ்லீம் தான், அதுவும் அரபி நாட்டுக்காரு. அவருக்கு எவ்வளோ ஒரு இரையச்சம் இருக்கும் இல்லையா? ஆனா அப்படி இருந்த அப்ப எனக்கு தெரியாது, அல்லாஹ்வை பத்தியே எனக்கு தெரியாது. அப்படி இருக்க நிலைமையில நான் அப்படி கேட்டப்ப அவர் எனக்கு அந்த ஆன்சரை பண்ணிட்டு, இல்லம்மா ஒன்றும் ஆகாதுமா, நாங்க பாத்துக்கிறோமான்னு சொல்லிட்டு கொண்டு போனாங்க. கொண்டு போயிட்டு அது போலீஸ் ஸ்டேஷன் கூட எனக்கு தெரியாது. ஏன்னா நம்ம ஊர் மாதிரி இருக்காது அந்த ஒரு ட்ரெஸ் கோடு. போலீஸ்னா இந்த ட்ரெஸ் கோடில் தான் இருப்பாங்க, வக்கீலுனா இந்த பிளாக் கலரில் போட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு நம்ம நாட்டு இது. ஆனால் இங்கே எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. நேராக கூட்டிகிட்டு போனாங்க ஒரு ரூமுக்குள்ளே. கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு பேப்பரில் சைன் வாங்கினாங்க. அப்புறம் சொன்னாங்க, அவங்க அரபியில் என்னமோ சொன்னாங்க. பக்கத்தில் இருந்துட்டு இந்த உயர் உயர் அதிகாரி சொன்னார், இது போல் அம்மா நாளைக்கு ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அரபியில தான் சொன்னாங்க. அப்போ கூட இருந்த ஸ்டாஃப் எனக்கு அரபியில் தமிழில் சொன்னாங்க, இது போலம்மா நம்ம இங்கே போகிறோம்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போகிறோன்னு. மறுநாள் கூட்டிகிட்டு போனாங்க. அதுவும் ஒரு ரூம் மாதிரி தான் இருந்துச்சு. நாலஞ்சு பேர் உட்காந்துருந்தாங்க. உடனே அங்கே போனோடனே அவங்க கையெழுத்து வாங்கினாங்க. உடனே கையெழுத்து போட்டுட்டு அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஏழு முறை சர்ஜரி ஆகி இது மணியெல்லாம் நான் நிறைய செலவு பண்ணப்போ தான் எனக்கு தோணுச்சு, ஆஹா இந்த மணியை நம்ம ரிட்டர்ன் வாங்கலாமே சொல்கிறதுக்காக அந்த ட்ரீட்மெண்ட் காப்பி எல்லாமே வச்சிருந்து போய் இதில் ஆஃபீஸில் போய் கொடுத்தேன். அப்போ சொன்னாங்க, இது வந்து வக்கீல் கிட்ட கொடுத்தோம்னாக்கா அவங்க இதை கலெக்ட் பண்ணி கொடுப்பாங்கம்மான்னு சொன்னாங்க. அப்போ வக்கீல் கிட்ட போய் கொடுத்தப்ப அவங்க அதை ரீட் பண்ணிட்டு, அரபியில் எழுதியிருந்ததை ரீட் பண்ணிட்டு சொன்னாங்க, இல்லைம்மா நீங்கள் இவ்வளோ மணி நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கையெழுத்து போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் ஷாக் ஆயிட்டேன்.
அல்ல நான் அப்போ வந்து இந்த இந்த விஷயமெல்லாம் நடக்கும்போது நான் முஸ்லீமாக மாறிட்டு இருந்தேன். அப்போ நினச்சேன் நான், ஏன் அல்லா, என்ன அல்லா இவ்வளோ இதாக தொழுதுகிட்டு இருக்காங்க, பிறந்ததுலேருந்தே முஸ்லீமாக இருந்தவங்க இவங்க இப்படி பொய் சொல்லிட்டாங்களே, பொய் சொல்லி நம்ம கிட்ட கையெழுத்து வாங்கிட்டாங்களே அல்லா, நான் போட்டுட்டேனே சொல்லிட்டு அழுதேன் அல்லா கிட்ட. அப்புறம் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எல்லா பேப்பர் எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு ஓகே நம்ம இந்தியாவுக்கு போனவுடனே சென்னையில் போனோடனே ஒரு இஸ்லாமிக் சென்டரில் போய் யார் நல்ல ஒரு இதாக பேசப்படுறாங்களோ அவங்கக்கிட்ட கொண்டு போய் இதெல்லாம் கொடுப்போம், அப்போ அவங்க நமக்கு கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு நான் இருந்தேன். அப்புறம் லீவில் ஊருக்கு வந்தவுடனே எல்லாராலும் பேசப்பட்ட ஒரு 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 நல்ல ஒரு மனிதர்னு சொன்னாங்க. அவர்கிட்ட ஒரு இஸ்லாமிக் சென்டரில் கொண்டு போய் நான் கொடுத்தேன். நம்ம இந்தியாவில் சென்னையில் வந்து நான் கொடுத்தேன். அப்போ அங்கே நான் கொடுத்தப்ப அவர் என்கிட்ட கேட்ட அந்த பேப்பர் எல்லாம் பார்த்தாரு. பார்த்துட்டு அதுக்கப்புறம் கேட்டாங்க, என்னம்மா அபயால இருக்கீங்களே, அபயான்னா நம்மளுடைய தர இதெல்லாம் போட்டுட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை சார், நான் வந்து முஸ்லீமாக நான் மாறிட்டேன்னு சொன்னேன். அவர் உடனே கேட்ட ஒரு கேள்வி என்ன தெரியுங்களா, அப்படின்னா முஸ்லீமாக மாறிட்டா இந்த மணியை கலெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்கன்றதுனால மாறினீங்களான்னு கேட்டாங்க. உடனே அவர்கிட்ட சொன்னேன், சாரி சார், நீங்கள் தப்பாக மீன் பண்ணிட்டீங்க சொல்லிட்டு பேப்பர் எல்லாத்தையும் எதையுமே நாங்கள் கொடுக்கல. கொடுக்காம நான் வாங்கிட்டு வந்து அந்த பேப்பர் எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டு வீட்டில் வந்துட்டு ரெண்டு ரக்காய் தொழுத அல்லா கிட்ட நான் சொன்னது, ஏன் அல்லா நான் பொறுமையை இழந்து விட்டேன். என்னன்னா நான் இங்கே என்ன பொறுமையை இழந்துட்டேன்னு நான் நினைச்சேன்னு சொன்னா, இந்த உயிரை மூன்று முறை எனக்கு மீட்டு கொடுத்தவன் என்னுடைய ஏழா ஏழாமையில் நான் இருக்கும் இந்த பொருளாதார சீர்கேட்டையும் நீ சீர்படுத்துவாய் என்பதை நான் மறந்து விட்டேன் அல்லா. அந்த பொறுமை நீ கொடுக்கும் வரை நான் காத்திருப்பேன் என்று கூறக்கூடிய பொறுமையை நான் இழந்து விட்டேனே அல்லா சொல்லிட்டு அல்லா கிட்ட சஜிதா பண்ணி அழுதேன். அப்பதான் எனக்கு தீர்ப்பு எங்க கொடுத்தான்னு சொன்னா, அழுதுட்டு அப்புறமேல குரானை நான் தமிழ்ல ஓதும் போது, அப்ப எனக்கு குரான் அரபில ஓத தெரியாது, அப்ப தமிழ்ல ஓதும் போதுதான் எனக்கு அங்க ஒரு ஒரு அர்த்தத்தை எனக்கு கொடுத்தான், ஒரு விளக்கத்தை என் அல்லாஹ் எனக்கு கொடுத்தான். மனிதர்கள் இப்படித்தான் படைக்கப்பட்டார்கள், அவர்கள் மாறக்கூடியவர்கள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவர்களை மாற்றிவிடும். அதே போலதான் பாருங்களேன், முதல் முதல்ல மண்ணில கால் வச்சவங்க ஆதம் ஏவல் எப்படி வந்தாங்க? அவங்களும் தவறு செய்த, அதுவும் அல்லாஹ்வே இறைவனே அவர்களிடம் இதை செய்யாதன்னு சொல்லியும் அதை செய்தவர்கள் தானே, தவறு செய்தவர்கள் தானே. அப்படி இருக்கப்ப நாமெல்லாம் எம்மாத்திரம்.
அதனால அவர்களுக்கு தண்டனை கொடுங்கள் என்று நம்மளால கேட்கறதுக்கு நமக்கு இது இல்ல. ஏன் சொன்னா மனித நேயம் என்பதை ஒன்றை நம்முள்ளே வளர்த்தி விட்டான் நம் இறைவன். அதனால வேண்டி நாம அதை விட நமக்கு என்ன தேவையோ அதை கொடுடா அல்லா. ஏன்னா அந்த இடத்துல எனக்கு பொருள் வேணும், அந்த பொருளை எனக்கு கொடுடா அல்லான்னு கேட்டேன். அதை கொடுத்தான், அதை கொடுத்து கொண்டும் இருக்கின்றான். அல்ஹம்துலில்லா. அதனால இறைவன் கொடுப்பவன். மனித நேயத்துடன் பொறுமையும் தொழுகையும் இருந்துவிட்டால் அவன் கொடுப்பவன். என்ன பொறுமை நிறைய வேணும். பொறுமை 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 இருந்தால் எவ் எவ்வழியையும் நமக்கு நேர்வழியாக்கி கொடுப்பவன் நம் இறைவன் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதனால மனிதர்கள் அவர்கள் முஸ்லீமாக இருந்தாலும் சரியே, முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரியே, அந்த பொறுமை அந்த இரையச்சம் இருந்து விட்டால் மனித நேயம் வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனால இவர்கள் தவறு செய்து விட்டார்கள், இவர்கள் தவறு செய்து விட்டார்கள் என்று நிறம் பூச வேண்டாம். ஏன்னா மனித நேயத்திற்கு நிறங்கள் கிடையாது. வலி, அந்த இழப்பு, அந்த கொடுமை, அந்த வறுமை, அது எல்லாத்தையுமே உணர தெரிந்திருக்க வேண்டும். அதனால மனித நேயத்தை வளர்த்து கொள்வது நல்லது. அதனால சாயம் பூச வேண்டாம். இம்மதத்தை சேர்ந்தவர்கள் இம்மதத்தை சேர்ந்தவர்கள் எல்லாருக்கும் வலி ஒன்றுதான், வலி ஒன்றுதான், அது வலிக்கும். அதனால்தான் வேண்டி எல்லாருமே, அதாவது முடிஞ்ச அளவுக்கு நான் எப்பவுமே என்னுடைய பிள்ளைகள்கிட்ட நான் சொன்னதும் இதுதான். என்னென்னா, உங்களுக்கு ஃப்ரீ டைம் ஏதாச்சும் கிடச்சிச்சுன்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் ஏதாச்சும் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போங்கம்மா. மனசு கஷ்டமா இருந்தா கூட சரியே, ஒரு ஹாஸ்பிட்டல் கிட்ட போங்க. உள்ளரெல்லாம் கூட நீங்க போக வேணாம். அந்த எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட், அவசர சிகிச்சை பிரிவுக்கு முன்னாடி வராண்டா மாதிரி இருக்கும் பாருங்களா, அங்க சும்மா போய் உட்காருங்கம்மா. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு நல்லா பிடிச்ச சாப்பாடு கூட வாங்கிட்டு போய் வண்டியில வச்சுட்டு நீ அங்க போய் அங்க உட்காருங்கம்மா. ஏன்னா இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நீங்க போய் உட்காருங்க. ஒண்ணுமே வேணாம். அங்க இருக்க குமுறல்களையும் அலறல்களையும் குமுறல்களையும் அலறல்களையும் அந்த கதறல்களையும் கேளுங்கள். மனித நேயம் தானாக வளர்ந்து விடும். அந்த இடத்துல எல்லார் இடத்துலையும் அத்தனை குமுறல் கதறல் எல்லார்கிட்டையுமே இருக்கிற கடைசியில ஒரே ஒரு இது, ஒவ்வொருத்தரும் ஏ இறைவா காப்பாத்தி கொடு, பாதுகாப்பை கொடு, எங்களை இதிலிருந்து விடுதலை பண்ணி கொடு சொல்ற கதற சவுண்டை நம்ம கேட்கலாம். அந்த இறை அச்சத்தை, அந்த பொறுமையை அந்த நேரத்துல கூட அவங்க யாரையும் பார்த்து நீ வா நீ வா நீ வா ஹெல்ப்புக்குன்னு கேட்க மாட்டாங்க. இறைவனை மட்டும்தான் கூப்பிடுவாங்க பாருங்களேன். அந்த இடத்துல இறையச்சத்தை நாம் பார்க்கலாம். அதுலயும் கத்துவாங்க பாருங்களேன், கத்திக்கிட்டு கேட்பாங்க, நான் என்ன தப்பு பண்ணேன்டா கடவுளே, நான் என்ன தப்பு க பண்ணேன், இந்த ஒரு நிலையை நான் பார்க்கணுமா சொல்லி அந்த இடத்துல கூட அவங்க கதறுவாங்க பாருங்களேன். அதுதான் மனித நேயத்தை வளர்த்தி கொள்ள நிறைய வழிகள் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் போய் பாருங்க. வலி வலி எல்லாரும் அறியக்கூடிய ஒன்று, அது எல்லாருக்குமே அது தெரியணும். உனக்கு வலிச்சா எனக்கும் தான் வலிக்கும், எனக்கு வலிச்சா உனக்கு வலிக்கும், உனக்கு வலி வலிக்கணும், வலிச்சா உனக்கு நீ மனிதன், நீ வலிக்காம நீ சிரிச்சேன்னு சொன்னாக்கா அதையும் உதாசனப்படுத்திட்டு நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம். அதுதான் பொறுமை. அதே போலதான் பாருங்களேன், ஹாஸ்பிட்டல்ல ஒரு பேஷண்ட் படுத்துட்டு இருப்பாங்க, ஒன் வீக் இருப்பாங்க, ஒன் மந்த் கூட இருப்பாங்க. அந்த அம்மாவோ இல்லை அந்த அப்பாவோ யாரோ ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது நமக்கு கஷ்டமா இருக்கும். டெய்லி டியூட்டிக்கு போகும்போது பாரு கொஞ்சம் கூட சலிக்காம எந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க பாத்தியா சொல்லிட்டு நோயாளிகளை விட அந்த கூட இருக்காங்க பாருங்களேன், உதவி செய்யறாங்களே, அவங்கள பார்த்து நான் கஷ்டப்பட்ட நாட்களும் உண்டு. அப்ப கடைசியில ஒரு மாசம் கழிச்சியோ இல்லை ஒரு வாரம் கழிச்சியோ அவங்க இறக்கும் போது அதே அம்மாவும் அதே அப்பாவும் அவங்க இற இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஐயோ ரொம்ப கத்தி அழுவாங்களேன்னு சொல்லி யோசிக்கும் போது அவங்க ரொம்ப பொறுமையோட, ஐயோ இவ்வளோ நாள் பாவம் இந்த மனுஷன் இவ்வளோ கஷ்டப்பட்டாங்களே, இப்பயாச்சும் நிம்மதியா இருக்கட்டும்மா அவங்களே சொல்லுவாங்க பாருங்களேன். அந்த ஆறுதலை கொடுப்பவனும் நம் இறைவன் மட்டும்தான். நம்ம அந்த இடத்துல வெளியில இருக்கவங்க பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, பாரு ஒரு மாசம் இந்த குழப்பத்தை குழப்பம் ஏற்படும் நமக்குள்ள. அப்ப அவங்க சொல்லுவாங்க ஒரு சிலர், பாரு ஒரு மாசமா இருந்தாங்க இந்த அம்மா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, அந்த கடவுள் காப்பாத்தி விட்டுருக்கலாமேன்னு சொல்லுவாங்க. ஆனா அதை டெய்லி பார்க்குற நாங்க என்ன யோசிப்போம்னா, அந்த பொறுமையையும் அந்த அம்மாவுக்கு கொடுத்துருக்காங்க பத்தியா, இதை கொடுத்தது யாரு? இறைவன் தானே. இறைவனால மட்டும்தானே கொடுக்க முடியும். அந்த இழப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையையும் அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்து விடுகின்றான். இதுவும் உண்மை. இதை நல்லா யோசிச்சு பார்த்தோமா தெரியும். அதனால வேண்டி எங்கேயோ நடக்கிற கொலைக்கும் எங்கேயோ நடக்கிற இதோ கண்டிப்பாக அது தவறுதான் தவறுதான் இல்லை என்று சொல்லவில்லை. அந்த அதனால வேண்டி நாம குழம்பி நம்மளுடைய மனித நேயத்தை குறைத்து கொள்ள வேண்டாமே. ஏன்னா நம்மளுடைய மனித நேயம் வேறு யாருக்காவது கண்டிப்பாக அது பயன்படும் அல்லவா? அதனால ஏன் நம்ம இரையச்சத்தை விட வேண்டும், பொறுமையை இழக்க வேண்டும்?
அதை மற்றவங்கக்கிட்ட நம்ம கேள்வி கேட்டு என்ன பண்ணிட்டான் கடவுளுன்னு சொல்லி கேட்க கேட்கறது மற்றவர்களிடம் கேட்பதாக இருந்தாலும் சரியே, தனக்குள்ளே கேட்டுக்கொள்வதாக இருந்தாலும் சரியே, அதாவது ஏன் கடவுள் இதுக்கு எதுவுமே பண்ணலைன்னு நமக்குள்ளேயே கேட்டுக்கொண் கேட்டுக்கொள்வதாக இருந்தாலும் சரியே, ரெண்டுமே தவறுதான். இறைவன் அனைத்தையும் அறிந்தவன். அவன் செய்யற நேரத்துல கண்டிப்பாக செய்வான். அதே போல தண்டனை அளிப்பதிலும் அவன் குறை குறை வைக்க மாட்டான். யாரா இருந்தாலும் சரியே, அதுக்கு தண்டனை உண்டு. அதே போல அதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதும், இங்க இம்மையில கொடுக்கலைனா மறுமையில நான் கண்டிப்பாக கொடுப்பேன் சொல்லிட்டு அல்லாஹ் வாக்கு கொடுத்துள்ளான் நம்ம குரானில். நிறைய குழப்பங்கள் ஏற்படும் போது குரானை எடுத்து ஓதுங்க, அதாவது தமிழ்ல ஓதுங்க. தமிழ்ல ஓதும் போது அதுக்கு விளக்கங்கள் நமக்கு கிடைக்கும் பாருங்களேன். அப்பொழுது அந்த இரையச்சம் நம்முள்ளே மறைய மறையறதுக்கு சான்ஸே கிடையாது. அந்த இறை நம்பிக்கை நம்முள்ள அதிகமாக அதிகமாக மனித நேயம் கண்டிப்பாக உயர்வடையும் என நினைத்து இப்பதிவை கொடுக்கின்றேன். பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள்.